மூத்த குடிமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் தொடர்வண்டி டிக்கெட் கட்டணத்தில் அளிக்கப்பட்டு வந்த சலுகையை மீண்டும் அளிக்க வேண்டும் என விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் ravikumar வலியுறுத்தியுள்ளார். டெல்லியில் நடுவண் தொடர்வண்டித்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை நேரில் சந்தித்த விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ravikumar விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் தொடர்வண்டித்துறை செய்ய வேண்டிய பணிகள் குறித்த கோரிக்கை கடிதத்தை வழங்கினார். அந்த கடிதத்தில் விழுப்புரம், வளவனூர் ஆகிய இடங்களில் தொடர்வண்டி நிலையங்களை ஒட்டி பல தலைமுறைகளாக குடியிருக்கும் மக்களுக்கு மாற்று குடியிருப்பு ஏற்பாடு செய்யாமல் வெளியேற்றக்கூடாது என்றும், தேஜஸ் தொடர்வண்டி விழுப்புரத்தில் நிறுத்த வேண்டும் என்றும், விழுப்புரம் சந்திப்பில் மின் தொடர்வண்டி வசதி ஏற்படுத்த வேண்டும் என்றும் கோரியிருந்தார். இதேபோல் ராமேஸ்வரம் தொடர்வண்டியை திருக்கோவிலூரில் நிறுத்த வேண்டும் என்றும், உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம், திருக்கோவிலூர் தொடர்வண்டி நிலையங்களை மேம்படுத்த வேண்டும் எனவும் மூத்த குடிமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் தொடர்வண்டி சீட்டில் அளிக்கப்பட்டு வந்த சலுகையை மீண்டும் அளிக்க வேண்டும் எனவும் முனைவர் துரை ravikumar வலியுறுத்தியுள்ளார்.